நேற்று தளபதியோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி டைரக்டாக வேல்முருகன் அவர்களை அட்டாக் பண்ணது பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது ஒரு சீட்டுக்காக அலைஞ்சு கட்சியை அடகு வச்சவங்களாம் நாங்கள் வந்து ரெண்டு கிராம் தங்கத்துக்காக இங்கே வரோம் அப்படின்ட்டு கொச்சையாக பேசுகிறவங்களுக்குலாம் தளபதிக்கும் எங்களுக்குமான உறவு என்னன்றதெல்லாம் தெரியாது. தந்தையாகவும் தாய் மாமனாவும் தான் தளபதியை நாங்கள் பார்க்குறோம். ஸோ பிற்போக்குத்தனமாக பேசுகிற தற்கொலைகளுக்கெல்லாம் இது புரியாது அப்படின்னு மாதிரி ஓப்பனாக மேடையிலே இந்த மாதிரி பேசிட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட வேல்முருகன் அவர்கள் இப்போ கம்ப்ளீட்டாக பிளேட்டையே திருப்பிட்டாரு. அதாவது நான் பேசுனது அந்த விஜயோட நிகழ்ச்சி குறித்தே இல்ல, எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் இன்ஸ்டாகிராம்ல அரையும் குறையுமா வீடியோ போடுறவங்கள தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி மனசாட்சியே இல்லாம பிளேட்டை திருப்பி இருக்காரு. ஏன்னா டைரக்டாவே மென்ஷன் பண்ணி ஒரு கூத்தாடி கிட்ட ரெண்டு கிராம் தங்கம் வாங்குறதுக்காக போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பட் அந்த ஃபங்க்ஷன் பத்தியே நான் சொல்லலன்னு சொல்லிட்டு இப்போ சாதிக்கிறாரு. ஸோ அட்லீஸ்ட் டீசெண்டா கொஞ்சம் மன்னிப்பு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. வீடியோ ஆதாரமே இருக்கும்போது பேசவே இல்லைன்னு சாதிக்கிறது இன்னும் கேவலமா இருக்கு. படங்கள்ல தவறான அரசியல்வாதிகள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறதெல்லாம் பார்த்திருக்கோம். பட் ரியல் லைஃப்லயே அந்த மாதிரி ஒருத்தரை பார்க்குறோம். அண்ட் இதுக்கு மேல இவரை விமர்சனம் பண்றது ஒர்த்தே இல்லை. அண்ட் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நேத்தோட நான்கு கட்டமாக சிறப்பாக நடந்து முடிஞ்சது. நாலு நாளுமே ஃபங்க்ஷனை tvk நிர்வாகிகள் செம்மையா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு சின்ன இஷ்யூ கூட வரல. அண்ட் தளபதியுமே நேத்தி ஃபங்க்ஷன் முடியும் போது எண்டில் அவங்க எல்லாருக்குமே thank பண்ணாரு. அண்ட் tvk ரிலேட்டடா பண்ற எல்லா ஃபங்க்ஷன் அண்ட் மாநாடியுமே இந்த அளவுக்கு நீட்டா பர்ஃபெக்டா பண்ணா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா தலைவர் தளபதியா இருந்தா கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு அவரால் பணம் தான் கொடுக்க முடியும். மற்றபடி ஃபங்க்ஷன் ஸ்மூத்தா நடந்ததுக்கான முக்கிய காரணம் நிர்வாகிகள் தான். ஸோ நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் இதே டிசிப்ளினை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் தமிழகம் முழுக்க இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்குமே இந்த ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதை பண்றாங்களான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.